நம்ம ஒரு பிச்சில் விளையாடுற மாதிரி இருக்கு, இங்கிலாந்து அணி ஒரு பிச்சில் விளையாடுற மாதிரி இருக்கு. நம்ம 250 ரன் அடிக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக ஆகுது. அவங்க 200லாம் அசால்ட்டாக ஆஃப் டே கூட தேவையில்ல, அசால்ட்டாக அடிச்சுட்டு துவம்சம் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். ரிஷப் பண்ட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேற லெவல். அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து கால் உடஞ்சு எப்படிப்பட்ட ஒரு கம்பேக் கொடுத்தாரோ, காலில் ரத்தம் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இன்ஜுரி வந்து நேற்று ஆச்சு பார்க்க முடிஞ்சுச்சு. ஆம்புலன்ஸில் தான் போனார். அப்படி இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிரீஸில் விளையாடுறாரு. ஆர்டிக்கல் எல்லாத்துலேயும் என்ன வந்துச்சு அப்படின்னா அவர் விளையாட மாட்டார், 6 வாரம் ரெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி தான் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. இஷான் கிஷன்லாம் அவர் கிளம்பிட்டாரு இங்கிலாந்துக்கு அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நான் வந்து சம்பவம் செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சம்பவமே செஞ்சிருந்தாரு. இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்படியே போச்சு அப்படின்னா அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பலை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே ஃபுல்லாகவே இங்கிலாந்தோட தான் இருந்துச்சு. மழை வந்து அவங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம பவுல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். ஃபஸ்ட்டு செஷன் ஃபுல்லாகவே நம்ம சூப்பராகவே கொண்டு போனோம். நேற்று லிட்ரலி 266 ரன்கள் நம்ம அடிக்கிறதுக்கு திணறிக்கிட்டு இருந்தோம். உண்மையிலே சொல்லப்போனால் டெஸ்ட்டில் அப்படி தான் விளையாடணும். சூப்பராகவே கொண்டு போனாங்க நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேனுக்கு எல்லாமே. ஆனால் இன்னைக்கு அவங்கள பார்க்கும்போது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மைக் லெஸி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா 225 அடிச்சிட்டாங்க 2 விக்கெட் இழப்புக்கு. அதான் அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு சொல்லியே ஆகணுங்க. கிராலியும் பென் டக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ருத்ர தாண்டம். 2 பேர் சேர்ந்து மட்டும் பார்த்தீங்கன்னா 28 ஃபோர் அடிச்சிருக்காங்க, 2 சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன், I think ஒரு 6 அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ சூப்பராகவே விளையாடுறாங்க. அன்சுல் கம்போஜ் ஓவர்லாம் கிளிகளையும் கிளிக்கிறாங்க, சர்துல் தாகூர் ஓவரையும் கிளிகளையும் கிளிக்கிறாங்க. அவர் ஒரு ஓவருக்கு 5 ரன் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னப்பா நீனு உனக்கு ஒரு அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் தெரிலையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்ரேட்டர் எல்லாம் போட்டு இவங்க போய் நின்று பார்த்தா தெரியும், அங்கே போட்டு திட்டி போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஜடேஜாவை கொண்டு வரணும், ஜடேஜாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கேட்டு எடுத்து கொடுத்தாரு. இருந்தாலும் நீ வரியா ஸ்பின்னுக்கே நான் அடிக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிராலி அவர் ஓவர்லாம் 6 ஒரு 4, ஃபர்ஸ்ட் ஓவரில் 14 ரன் அவர் கொடுத்தாரு. அதன் பிறகுதான் விக்கெட்டுகளுமே எடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணி பொறுத்தளவு வந்து நேற்று ஜடேஜாவும் சர்துல் தாகூரும் வந்து 19 19 நின்றுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 2 ரன் 1 ரன்ல அவுட் ஆயிடலாம் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான் நம்ம நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தா அவர் பட்டுன்னு வந்தோடனே வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அதன் பிறகு வந்து ரிஷப் பண்ட் இறங்க மாட்டாரோன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் இறங்கும் போது மிகப்பெரிய ஒரு கிளாப்ஸு, வேற லெவலில் எல்லாம் வந்து கை தட்டுறாங்க. ஒரு முழக்கமாக இருந்துச்சு, வீரன் உள்ள என்ட்ரி ஆகிறான் அப்படின்ற ஒரு லெவலில் இருந்துச்சு. செம்மையாக உள்ளே வந்தார். அப்படி நொண்டி நொண்டி உள்ளே வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஷூவெல்லாம் கழட்டிக்கிட்டு ஓடினாரு, ஒரு வாரியராகவே தெரிஞ்சாரா அப்படின்னே சொல்லலாம். ஒரு 17 ரன்கள் தேத்துனாலுமே அது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக தான் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் சர்துல் தாக்கூர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக விளையாண்டாரு. அவர் ஒரு 41 ரன்கள் வந்து இந்திய அணிக்கு வந்து தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் வாஷிங்டன் சுந்தரும் சொல்லவே தேவையில்ல, அவர் ஒரு 90 பால்களுக்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணி 27 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்தாரு. கொஞ்சம் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது, இருந்தாலும் போதுமப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதன் பிறகு ஒரே ஓவரில் 2 விக்கெட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அன்சுல் கம்போஜ் விக்கெட், இங்கே வாஷிங்டன் சுந்தர் விக்கெட், பென் டக்கெட் அதாவது பென் ஸ்டோக் பார்த்தீங்கன்னா உரிச்சு விட்டாரு அப்படின்னே சொல்லலாம். பூம்ரா பழைய பூம்ரால பவுலிங் மட்டும்தான் அவரால் பண்ண முடியுது, பேட்டிங் எல்லாம் கான்ட்ரிபியூட்டே பண்ண முடியல. அப்புறமா மற்றவங்களாம் சொல்றதுக்கு இல்லை. 266லேருந்து 350 இல்லை ஒரு 400 கிட்ட ரீச் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். இவங்க 358 வரைக்கும் இந்திய அணி வந்து கொண்டு வந்துட்டாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா சட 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 சடன்னு விக்கெட்டுகள் வந்து நம்ம எப்போதும் அந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சட சட சடன்னு வந்து விக்கெட்டுகளுமே போயிருச்சு. பென் ஸ்டோக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 2-3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு ஆர்ச்சருக்கு ஒரு 3 விக்கெட் கிடைச்சு. பென் ஸ்டோக் 5 விக்கெட்டுகளை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலமாக தேத்தினாரு அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிய இலக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போயிருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லஞ்சுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரிப்பா பிச்சு ரொம்ப இதாக இருக்கும், பேட்டுக்கே பால் வந்தாலும் ஃபோரே போகும், அது உருண்டுக்கிட்டே போகும் அப்படின்னு சொன்னால் பிச்சு வேற எங்கேயோ விளையாடுற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம ஒரு பிச்சிலையும் அவங்க ஒரு பிச்சிலையும் விளையாடுற மாதிரி இருந்துச்சு. ஓப்பனிங் வந்து பென் டக்கெட்டும் ஜாக் கிராலியும் வந்தாங்க. 2 பேரும் விட்டு உரி உரி நுரிக்கிறாங்க. அது சர்துல் தாகூர் ஓவர்லாம் விட்டு பிரிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். எனக்கு என்னமோ பூம்ரா இல்லாத நாட்களில் கூட பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் நல்லா கேப்டன்ஷிப் பண்ணி ஒரு சில பவுலர்களை நம்புறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. இல்லை அப்படின்னா பூம்ரா வந்தால் விக்கெட் எடுக்கணும், பூம்ரா தான் நம்மளுக்கு விக்கெட் எடுத்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரையே நம்புற மாதிரியே இருக்கு. அதனால வந்து அண்ணே நீ வந்து ஓவர் பண்ணு ஓவர் பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்கிட்டு இருந்தார். அப்புறமேட்டு தான் வந்து ரிஷப் பண்ட் வைஸ் கேப்டன் இல்லை, அப்போ அப்சல்யூட்லி தெரியும் யார் வந்து உங்களுக்கு நல்லா கேப்டன்ஷிப் பண்ணுவான்னு சொல்லிட்டு கேஎல் ராகுல் தான் வந்து ஹேண்டில் பண்ணி பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனாகவும் ஒரு நல்ல ஒரு கேப்டனாகவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இது பண்ணி பின்னாடி நின்று கத்திக்கிட்டே இருந்தாப்புல. பூம்ராட்ட போய் சொன்னாப்புல, டேய் நீ ரொம்பலாம் ப்ரெஷர் எடுத்துக்காத, ஒரு 2-3 ஓவர் போகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கூல் பண்ணிட்டு இருந்தார். ஒவ்வொருத்தட்டையும் போயிட்டு பேசிகிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் விக்கெட் போனோடனே பார்த்தீங்கன்னா டீமை கூப்பிட்டு வந்து டேய் இப்படி தான் இருக்குது, ரொம்ப எவ்வளோ ப்ரெஷர்லாம் போட்டு இன்றைக்கி நம்மளுக்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அல்லது 4 விக்கெட் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து போனார். அந்த ஃபர்ஸ்ட் விக்கெட் உழுவுற வரைக்கும் எனக்கே நம்பவே முடியல. 166 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. கொஞ்சம் விட்டா 2 பேரும் 6க்கு ஒரு 100 100 அடிச்சுட்டு இன்னைக்கே வந்து 350 அடிச்சு விட்டு நாளைக்கு நாங்கள் டார்கெட்டை குடிச்சு நாங்கள் சோழியை முடிக்கிறோம், 3 நாளில் முடிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க போகிற நிலைமையை பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஏன்னா இன்னும் பேக் எண்டில் உட்காந்துருக்கவங்களை பார்த்தா டேய் இவங்களுக்கு இவங்க உட்காந்துருக்காங்கடா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இன்னுமே பயமாகவே இருக்குது. 2 விக்கெட் போச்சு, இன்னும் பென் ஸ்டோக் இருக்காரு, ஜேமி ஸ்மித்தை நான் அவுட்லாம் ஆக முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன்னு படுத்துக்குவார் அவர் பாட்டுக்கும். அந்த மாதிரி லியாம் டாசன் வரைக்கும் பேட்டிங் இருக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயங்கரமாக கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ட்ராவாச்சு ஆக்கி விட்ருங்கடா, ஏன்னா இதை தோத்துட்டோம் அப்படின்னா சீரியஸ் முடிஞ்சு போச்சு. அந்த WTC final அந்த அதெல்லாம் ஒரு மாதிரியாகவே இருக்குது. ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டோம். நெகட்டிவாக பேச வேணாம், ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம். அதனால இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர் விட்டு உரி உரின்னு உரிச்சிட்டாங்க. இவர் ஒரு 84 ரன்கள் அடிச்சிட்டாரு. பென் டக்கெட் இன்னைக்கு 100 போட்டிருப்பாரு. அவர் ஒரு 94 ரன்கள் அடிச்சிட்டாரு. இவர் ஒரு 13 ஃபோர், அவர் ஒரு 13 ஃபோர், அவர் ஒரு சிக்ஸை போட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறமேட்டு இப்போ களத்தில் யார் நிற்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோ ரூட்டும் ஒலி போப்பும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒரு 20 ரன்னுக்கும் அவர் ஒரு 11 ரன்னுக்கும் இங்கே எங்கிட்ட ஒரு விக்கெட்டை போட்டுருவோம்டா, ஒரு லாஸ்ட்டு முள்ளு இங்கிட்டு வந்துகிட்டு இருக்கு, ஒரு 3 நிமிஷம் இருக்கு, அண்ணே பூம்ரா ஒரு விக்கெட்டை மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் அன்சுல் கம்போஜ் என்னை கொண்டு வந்தாங்க, சூப்பராக போடுறாரு. ஆனால் ஒரு ரன்னு தான் வாரி வாரி வழங்குறாரு. எதுவும் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் அவர் டெபியூ ஆகிறாரு. நம்ம நெகட்டிவாக எதுவுமே பேச வேணாம், கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணுவார். ஏன்னா இன்றைக்கே வந்து ஒரு சூப்பரான விக்கெட்டுகளுமே எடுத்தார். ஜடேஜா ஃபஸ்ட்டு விக்கெட் எடுத்தாலும் கரெக்டான நேரத்தில் பென் டக்கெட் விக்கெட்டை வந்து சூப்பராகவே எடுத்து கொடுத்துருந்தாரு. அதனால நம்ம நம்பலாம். நாளைக்கு இந்திய அணி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு 225 ரன்னுக்கு 2 விக்கெட் எடுத்துட்டாங்க. நம்ம இந்திய அணி நேரப்படியே நான் சொல்லிடுறேன். அதாவது 5:30 மணிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் போவாங்க. அந்த ஃபஸ்ட்டு செஷன் முடியறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா Joe Root and Ollie Pope இவங்க 2 விக்கெட்டையும் வந்து எடுத்தே ஆகணும். எக்ஸ்ட்ரீமாக நீ வந்து மற்ற வர எல்லா விக்கெட்டையும் கூட எடுத்து அடுத்து வந்து ஹாரி ப்ரூக் இருக்காரு, பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு, இந்த மாதிரி பார்த்தா ஜேமி ஸ்மித் எக்கச்சக்கமாக இருக்காங்க. அவங்க யாரை வேணாலும் எடுத்துக்க பிரச்சனையே இல்லை. அதிகபட்சம் லஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 விக்கெட்டுகளை எடுத்துட்டாங்க அப்படின்னா தான் கேமுக்குள்ளே வர முடியும். ஒருவேளை இவங்க 2 பேர் ஸ்டாண்டிங் போட்டு ஒரு 100 150 அடித்து ஒரு 500 கிட்ட கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வார்த்தையை நான் வாயால் சொல்ல விரும்பலை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதனால் எவ்வளோ தூரம் வந்து ப்ரெஷரை போட்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து விக்கெட்டுகளை வந்து நாளைக்கு ஃபஸ்ட்டு செஷனில் எடுக்கிறாங்களோ அந்தளவு வந்து இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கையை மீறி போச்சு அப்படின்னா ட்ரா கூட பண்ண பார்க்கணும். ஏன்னா இப்போ ரெண்டாவது நாள் முடியுது, மூணாவது நாளில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல்லாக அவங்கள பேட்டிங் பண்ண விடக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு லஞ்சுக்கு முன்னாடியே வந்து ஒரு 2-3 விக்கெட் எடுக்கலாம். கடைசி ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா கடைசியாக எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு நாளைக்கு ஃபுல்லாகவே அவங்கள பேட்டிங் பண்ண விடாமல் நம்மளுக்கு ஒரு 5-6 விக்கெட்டுக்கு மேலே படபடபடன்னு கவுந்துச்சுல்ல, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங் ஃபீல்ட் செட் இதெல்லாம் வந்து சுப்மன் கில் வந்து செட் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அந்த மாதிரிலாம் செட் பண்ணி சூப்பராகவே பார்த்தீங்கன்னா கலக்கி போட்டு நாளைக்கு வந்து அவங்கள அதிகபட்சம் இப்போ என்னைய பொறுத்தவரைக்கும் 220க்கு மேலே இப்போ அடிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு 300 அடிக்கலாம், இன்னும் ஒரு 300 எக்ஸ்ட்ரா ஒரு 300 500 550 கிட்ட நாளைக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவ்வளோ தூரம்லாம் கொண்டு போகக்கூடாது. எக்ஸ்ட்ரீமாக அவங்க போனாங்க, நான் சொல்கிறேன் எக்ஸ்ட்ரீமாக போனாலும் 400 இல்லாட்டி 380 அவ்வளோக்குள்ளே வந்து இதாக சுருட்டியே ஆகணும். நம்மளோட ஒரு 20 ரன் 30 ரன் இல்லை நம்மளுக்கு கீழே 330 300லாம் சுருட்டிட்டோம் அப்படின்னா இறைவன் 75 ரன்னுக்குள்ளே அவங்க சொல்கிற மாதிரியாடா இருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. நான் சொல்கிறது நடந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க? ரிஷப் பண்ட் வேற கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நியூஸ்களுமே அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஃபிஃப்த் டெஸ்ட்டில் ஹோப்லி துருவ் ஜூரல் தான் ஆட போகிறாங்க. பேக் அண்ட் காண்டி பார்த்தீங்கன்னா இவரை வந்து இசான் கிஷனை உள்ளே கொண்டு வர போகிறாங்க. அவர் ஆனால் வாரியருங்க, திரும்பி நான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இறங்கக்கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. என்ன நடக்க போகுது? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.